ரெண்டாயிரத்தி ஐந்தில் வெளியான சிவகாசி திரைப்படத்தில் முத்தப்பா மற்றும் சிவகாசி கதாபாத்திரத்தில் நடிகர் விஜய் அவர்கள். உடையப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள். வக்கீல் வெங்கி கதாபாத்திரத்தில் நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவர்கள். சிவகாசியின் நண்பராக மறைந்த நடிகர் சிட்டிபாபு அவர்கள். ரத்னவேலு கதாபாத்திரத்தில் நடிகர் தேவன் அவர்கள். ஹேமா கதாபாத்திரத்தில் நடிகை அசின் அவர்கள். விஜயின் தங்கையாக வைரம் கதாபாத்திரத்தில் நடிகை லக்ஷனா அவர்கள். விஜயின் தங்கச்சி கணவராக நடிகர் வெங்கட் பிரபு அவர்கள். பிரகாஷ்ராஜின் மாமியாராக மறைந்த நடிகை சகுந்தலா அவர்கள். ஊர் பெரியவராக மறைந்த நடிகர் பெரிய கருப்பு தேவர் அவர்கள். பிரகாஷ்ராஜின் கையாளாக நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள். விஜயின் சிறுவயது ஃப்ரெண்டாக நடிகர் வையாபுரி அவர்கள். விஜயின் அம்மாவாக தங்கம் கதாபாத்திரத்தில் நடிகை கீதா அவர்கள். கயல்விழி கதாபாத்திரத்தில் நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள். வக்கீல் லியோவாக நடிகர் பாஸ்கி அவர்கள். மெய்யப்பன் கதாபாத்திரத்தில் நடிகர் ராஜேஷ் அவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.